கீவ் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், சுக்குநூறாகி போன ஆறு நாடுகளின் தூதரகங்கள், முதுகில் குத்திய புட்டின், காற்றில் பறக்கும் வாக்குறுதி. உக்ரைனுடனான போரை நிறுத்துவது பற்றி ஆலோசிக்க ரஷ்யா தயாராக இருப்பதாக அதிபர் விளாடிமிர் புதின் கூறி வரும் நிலையில், தற்போது உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வரும் நிலையில் இருதரப்பிலும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு தொடர்ந்து அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ நாடுகள் உதவி வரும் நிலையில் ரஷ்யாவும் வடகொரிய ராணுவத்தை போரில் ஈடுபடுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் தான் பதவிக்கு வந்தவுடன் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவேன் என உறுதி கூறியிருந்தார். அதற்கு இசைவு தெரிவிப்பது போன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு தயார் என தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது ஒருபுறம் இருந்தாலும் போரின் தீவிரம் என்னவோ குறைந்ததாக தெரியவில்லை என்றே கூறப்படுகிறது. ரஷ்ய ராணுவம் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி தாக்கியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தாக்குதலை உறுதிப்படுத்திய உக்ரைன் விமானப்படை, உக்ரைனின் வான் பாதுகாப்பு படைகள் ரஷ்ய படைகளால் ஏவப்பட்ட ஐந்து இஸ்கந்தர் எம் கே என் இருபத்து மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் இடைமறித்து அழித்ததாகவும் உயிரிழப்புகளை தடுத்ததாகவும் தெரிவித்துள்ளது. தீப்பற்றிய இந்த கட்டிடத்தில் அல்பேனியா, அர்ஜென்டினா, பாலஸ்தீனம், வடக்கு மாசிடோனியா, மாண்டினிக்ரோ மற்றும் போர்ச்சுகல் ஆகிய ஆறு நாடுகளின் தூதரகங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நினைவு சின்னமான செயின்ட் நிக்கோலஸ் கத்தீட்ரலும் சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்த சம்மதம், நிபந்தனையின்றி பேச்சுவார்த்தை நடத்த தயார் என கூறி வரும் ரஷ்ய அதிபர் புட்டின் முதுகில் குத்தி வருவதாக உக்ரைன் குற்றஞ்சாட்டியுள்ளது. புட்டினின் செயல்கள் அனைத்தும் நாடகம் என்றும் கூறியிருக்கிறது. மேலும் ஆறு நாட்டு தூதரகங்கள், ஒரு பழமையான தேவாலயம் தாக்கப்பட்டு சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்னே கடும் சேதங்களை விளைவிக்க ரஷ்யா திட்டமிடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.